இதுதான் Ravana waterfall சொல்லுவாங்க. இது வந்து இந்த மலைக்கு போகிற ரோட்லேயே இருக்குது, ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது நல்லதான், நீட்டாக ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. இது எல்லாரும் போகிறாங்க கிட்ட போய் பார்க்குறதுக்கு. பார்ப்போம், நாங்களும் போய் ட்ரை பண்ணுறேன். போக கிடைச்சா போகலாம். நிறைய சனம் வருது, இறங்கி பார்க்குறாங்க. இதுக்கு முதல் நான் இந்த இதுக்கு 5-6 வருஷத்துக்கு முதல் வந்திருக்கிறேன். வந்து நான் வீடியோ எடுக்கல அந்த டைமில். படம் பிடிச்சிருக்கிறேன். நான் குளிக்க இருக்கிறேன். நான் இதில் குளித்து படம் போட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ யாரையும் குளிக்கிற மாதிரி காண இல்லை. ஆனால் இந்த படிக்கட்டெல்லாம் கட்டியிருக்கிறாங்களா அங்கால போவேணாம்னு சொல்லி. இப்போ அந்த நாளையில் என்ஜாய் பண்ணின மாதிரி இப்போ என்ஜாய் பண்ண இயலாது. குளிக்கிறதா இருந்தால் இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு உண்டா இப்படி செஞ்சு வச்சுருக்குறாங்க. இங்கால போக இயலாது, போய் குளிக்க இல்லாமல் இயலாது. படி கட்டி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகலாம், போயிட்டு பார்ப்போம். ஒரு மாதிரி முன்னுக்கு வந்துட்டேன். சரியான சனம். முந்தி நாங்கள் இதுல எல்லாம் ஏறி குளிச்சோம். நாங்கள் என்கிட்ட ஒரு படமும் இருக்குது நான் குளிக்கிறது. வேணுமெண்டா அதில் போடுறேன் பாருங்க. ஆனால் இப்போ இப்படியெல்லாம் வேலி அடித்து இரும்பு கம்பியெல்லாம் போட்டு மக்களை போக விடாமல் செய்துட்டாங்க. இது வரைக்கும் தான் வரலாம். அங்கால போய் குளிக்கிறதா குளிக்கலாம். ஆனால் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வடிவாக தான் இருக்குது. அந்த சின்ன பிள்ளைய கூட ஏற்றுறாங்க. அந்த பேபி கேர்ள் போகுது பாருங்க, அது கல்லுக்கு மேலே ஏறி போகிறா. தூரத்தில் இருந்து பார்க்க வடிவாக இருக்கு. அங்கே உயரம் வரைக்கும் தெரியுது பாருங்க. தண்ணி வந்து கொண்டே இருக்கு. எங்கேருந்து வருது தண்ணி ஆண்டவனுக்கு தான் தெரியும். மழை அதோட முடியுது மழை. இந்த மலையிலேருந்து எங்கேருந்து வருதோ தெரியாது தண்ணி. கதைக்கிறது கேட்குதா தெரியாது. தண்ணியோட சத்தம், போகிற வார வெஹிக்கல்களோட சத்தம், சனங்களோட சத்தம், எல்லாத்தையும் விட கிடந்து கத்தையில என்ன ரோட்டில் ஆக்களும் பார்க்குறாங்க, என்னடா கதைச்சு கொண்டு இருக்காங்க. என்ன செய்ய, வீடியோ எடுக்க வெளிக்கிட்டா அதெல்லாம் பார்க்கல. சரி, ராவணன்லேருந்து வெளிக்கிடுவோம். இங்கேருந்து நீ எங்கே போகிறோன்னு தெரியாது. அவர் கூட்டிகிட்டு போகிற இடத்த பார்த்துட்டு இங்கேருந்து வெளிக்கிட போகிறோம். See you soon. Okay, இங்கே எனக்கு ஒரு வாட்டர் ஃபால் இருக்குன்னு சொன்னாங்க. எவ்வளோ தூரம் போகிறதுன்னு தெரியாது. கொழும்புலேருந்து எல்லைக்கு போகிற ரோட்டில் தான் இருக்குது இந்த இடம். சீக்ரெட் வாட்டர் ஃபால்னு சொல்கிறாங்க. போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகிறோம்னு.
இதான் எல்லையிலேருந்து, கொழும்புலேருந்து எல்லைக்கு போகிற ரோடு. அங்கேருந்து வரும் பஸ் இங்கால போகும் எல்லை. இது வெள்ளவாயக்கு போகிற ரோடு கொழும்பு. இடத்துல ஒரு இடம் இருக்குது. கீழே பள்ளத்தில் இறங்கி வந்தால் அப்படியே கீழே போக வேண்டியதுதான். வாங்க, கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி இந்த வாட்டர் ஃபால். வார நேரம் ஒரு போர்டு ஒன்று இருக்குது. கொஞ்ச நாளாக ஒரே நட நட நட, மலை ஏறுறதும் படி ஏறுறதுமா இருக்குது. கால் வலிக்குது. ஆமாம், ரகசிய நீர்வீழ்ச்சி மற்றும் நீராடும் இடத்திற்கு வரவேற்கிறோம். நாங்கள் மட்டும்தான் போகிறோம் போல தெரியுது. வேறு ஆட்களை காண இல்லை. யாரும் போகிற வார மாதிரி தெரியல. அதுதான் இதுக்கு சீக்ரெட் ஒன்று வச்சுருக்காங்களோ, சீக்ரெட் வாட்டர் ஃபால் ஒன்று வச்சுருக்கிறாங்களோ. நான் நினைச்சேன் ரொம்ப தூரம் நடக்கணும், கீழே இறங்கி போகணும்னு சொல்லி. ஒரு 5 நிமிஷம் கூட போயில வந்துட்டு. ஒரு காடு, பெரிய மரம் ஒன்று சரிஞ்சு கிடக்கு. இந்த மரத்தின் வேரை பாருங்க, இவ்வளோ பெரிய வேர், இவ்வளோ பெரிய வேர். மரம் அப்படியே சரிஞ்சு கிடக்கு. Complete jungle. Let's go inside. Oh, yo, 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 man. ஒரு சீன் குளிக்கலாம்னு சொன்னாங்க இதில். இல்லை, யாரும் இல்லை. ஒரு கப்பல் இப்போ தான் வந்திருக்கு. இது எங்கே போகுதுன்னு பார்ப்போம்.
ஆற்றை தாண்டி இங்கால வந்துட்டேன். இதில் அப்படியே போகும். இடத்துல நல்ல ஒரு குளிர், நல்லா இருக்கும் குளிக்க. குடிமாரோட வரணும். அன்றைக்கி ஒரு பாபிக்யூ ஒன்று போட்டு, ஒரு குளியல் ஒன்று போட்டு, ஒரு பாபிக்யூ ஒன்று போட்டு போகணும். எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அங்கேருந்து இங்கே கீழே வந்துட்டேன். இடத்துல வந்து நல்ல ஒரு பூல், க்ளீனாக இருக்கு தண்ணி, கலங்காமல் அசுத்தப்படுத்தாமல் குளிக்கலாம். ஒரு பாபிக்யூ ஒன்று போட்டு ட்ரிங்க் ஒன்று அடித்து போகிறதுக்கு சூப்பரான இடம். மீன் இருக்குது, காலை வச்சா மீன் வந்து கொத்தும். நல்ல மசாஜ் எடுக்கலாம். My God, இங்கே பாருங்க, இதை விட அழகான ஒரு இடம் இருக்குது. இந்த அங்கேயும் ஆட்கள் நிற்கிறாங்க. இந்த வாட்டர்ஃபால் சூப்பரான இடம் அது. அதுலேயும் ஒரு பூல் இருக்குது, அதுக்கு கீழேயும் ஒரு பூல் இருக்குது, இதுலேயும் ஒரு பூல் இருக்குது. சூப்பராக இருக்கும் குளிக்கிறது. பார்த்தாச்சு சீக்ரெட் வாட்டர்ஃபால். இந்த நாங்கள் வந்த இடத்த விட இந்த கீழே இடத்துக்கு போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷம் தான், don't worry, போயிடலாம்.
மேலே இருந்து தான் வந்தது. அதில் ஒரு ஜூஸ் பார் இருக்குது. அதில் இறக்கி விட்டான். கீழே போங்க, 2 கிலோமீட்டர் நடக்கணும். நடந்தால் பெரிய வாட்டர் ஃபால் இருக்குன்னு சொன்னான். கீழே வந்து லெஃப்ட்டுக்கு போகிறதா ரைட்டுக்கு போகிறதா தெரியல. ஒருத்தரையும் காணவும் இல்லை. இப்படி தான் இருக்குது ரோடு. 2 கிலோமீட்டர் போகணுமா? சரியான ரோட்டில் தான் போகிறோம். கொஞ்சம் தூரம் வரைக்கும் இப்படி ஒன்று இருக்குது. இதில் இருக்க ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் செய்யலாம் போல் தெரியுது. கீழே புக் பண்ணிட்டு வரணும். இருக்குது. இந்த வெளியில் தான் போகணும். தெரியுதா என்ன சொல்லி தெரியுதா? சோறு சோறு, ரைஸ் ஃபீல்டு, ஃபுல்லாக ரைஸ் ஃபீல்டு இருக்கு. இப்படியா செய்திருக்கிறாங்க விவசாயிகள். உலகத்தின் முதுகெலும்பு. இவங்க இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலை அடிவாரத்தில் தண்ணியை திருப்பி கொண்டு வந்து இவ்வளோ வடிவம் செய்து எங்களுக்கு சாப்பிட அரிசி தாராங்க. Hats off to them. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்து எங்களுக்கு சாப்பாடு தர மக்கள் அவங்க பெரிய பணக்காரங்கள் இல்லை, அவங்க பரம ஏழைகளாக தான் இருக்கிறாங்க. அதுதான் இந்த உலகத்தின் பேட் சைட். உலகத்துக்கு சாப்பாடு போடுறவன் ஏழையாக இருக்கிறான். உலகத்தை அழிக்க நினைச்சி சாராயம் காய்ச்சிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான். மாற்றப்பட வேணும். யார் மாற்றுறது? நாங்கள் தான் மாற்றணும். இந்த ரைஸ் ஃபீல்டு பார்க்குற நேரம் தலைவருடைய ஒரு பாட்டு தான் நினைவு வருது. காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்கும் அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைக்கும் அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை. Hats off to விவசாயி.
அங்கேருந்து வந்தோம். அவரத்தில் வந்து யாருமே இருக்க இல்லை. திரும்பி போகலாம்னு முடிவெடுத்தோம். ஆட்டோக்காரன் ஏமாற்றிட்டானோன்னு நினைச்சு. ஆனால் திடீர்னு ஒரு ஆள் வந்து, அதால் இல்லை, அதால் போங்க, இப்படி சமிக்கைகள் இருக்குது, அதை பயன்படுத்தி போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ரோடொண்டு இல்லை, கஷ்டமாக தான் போகணும். கல் முள் எல்லாம் ஏறி இறங்கி தான் போகணும். கவனமாக வாங்க. என்ன பார்க்குறதுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியாது. கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. போன பிறகு தான் தெரியும். கீழே போகணும். அங்கே மேலேருந்து வந்தோம், இங்கேருந்து வந்தோம். இந்த வழியாக அப்படியே வந்து மரத்துக்கு பின்னாடி அப்படியே வந்து அங்கேருந்து அப்படியே வந்து இங்கே வாட்டர் ஃபால் இருக்குது. ஆனால் இங்கே நல்ல வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது போல் தெரியுது. கயிறு கட்டி, கேபிள் கட்டி என்னென்னலாம் செய்கிறாங்க. ஆனால் ஒருத்தரையும் காண இல்லை. இது வாட்டர்ஃபால். கேமராவையும் கையில் வச்சுக்கொண்டு இதுகளுக்குள்ள ஏறி இறங்குறது கஷ்டமாக இருக்குது. வீடியோ எப்படி வந்திருக்குதோ தெரியாது. நான் அங்கிட்டு ஒரு படிக்கட்டு இருக்குது பாருங்க, எங்கே போகுதோ தெரியாது. மேலே ஒரு நீர்வீழ்ச்சி கீழே போகுது. பயமாக இருக்குது, எட்டி பார்க்கவே பயமாக இருக்குது. சுற்றி வர கருங்கல் தான் இருக்குது. அங்கால போகணும்டா அங்கிட்டு படிக்கட்டு இருக்குண்டா. ஏ அப்பா, எப்படி ஒரு இறக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கேருந்து தான் வந்தோம். பாதை ஒன்றும் இல்லை, ஒரே கல்லும் கல்லுகள் தான் கிடக்கு. கொஞ்சம் தவறினாலும் அங்கே கீழே போயிடுவோம். சனமும் இல்லை, ஒருத்தர் கூட இல்லை வந்து பார்க்குறதுக்கு. ரெண்டு பேரும் நடந்தாலும் ஒருத்தருக்கும் தெரியாது. Oh my God. வந்துட்டோம் மேலே. கீழே வாட்டர் ஃபாலுக்கு கீழே போவே இல்லை, போவே இல்லைன்றாங்க. வழி ஒன்றும் தெரியலை எங்களுக்கு.